அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கும் பரம்பொருள் முருகப்பெருமான் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். குல தெய்வ வழிபாடு செய்பவர் குலம் தழைக்கும், குலம் நலம் பெறும். குல தெய்வம் எது என்று அறியாமல் தத்தளித்து கொண்டிருப்பவர்கள் தம் உறவினர்களிடம் அறிந்து குல தெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்ய வேண்டும். குல தெய்வத்தை பற்றி அறியாதவர் குடும்பம் நலம் பெற வேண்டும், குடும்பம் தழைக்க வேண்டுமென கருதுபவர் நீங்கள் கண்டிப்பாக இதனை செய்ய வேண்டும். கண்டிப்பாக குல தெய்வம் தெரியாதவர்கள் பரம்பொருள் முருகப்பெருமானை குல தெய்வமாக வழிபடலாம். குலம் தெய்விக்கும் குடும்ப நலம் பெறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் அடுத்ததாக உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் தீர எவ்வாறு பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது என்பதை பற்றி வாருங்கள் பார்க்கலாம். தீமையற்ற ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுத்து கொண்டு, இல்லை செவ்வாய்க்கிழமையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். வீட்டை தூய்மை செய்து கோமியம், கடலில் ஆகியவற்றால் வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். வீட்டில் உள்ள ஒரு அறையின் நடுவே கிழக்கு முகமாக பீடம் அமைக்க வேண்டும். அந்த பீடத்தில் வெண்சங்கு மலர்களை பரப்பி வைக்க வேண்டும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு உகந்த சிகப்பு நிற செவ்வரளி பூக்கள், செந்தாமரை, சிகப்பு நிற சோக ரோஜா மலர்களை பரப்பி அழகாக வைக்க வேண்டும். அதன் மீது தாம்பலம் ஒன்று வைக்க வேண்டும். அதில் பச்சரிசியை பரப்பி கலச செம்பை வைக்க வேண்டும். மலர் சாலங்களால் அலங்கரிக்க வேண்டும். கலச செம்பு, தேங்காய் ஆகியவற்றிற்கு மஞ்சள் குங்குமம் திலக விட வேண்டும். 5 முக குத்து விளக்கு வைத்து அதனை மஞ்சள் குங்குமத்தால் மலர் சாரமிட்டு அதனை திலகமிட்டு சாத்த வேண்டும். மஞ்சள் தூளிலோ பசுஞ்சாணத்திலோ பரம்பொருள் பிள்ளையார் பிடித்து அருகம்புல் ஆசனத்தில் வைத்து மஞ்சள் குங்குமம் மலர் சாத்த வேண்டும். தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம், சந்தனம், குங்குமம் ஆகியவற்றையும் தயாரித்து கொள்ள வேண்டும். இந்த நிவேதன பொருட்களால் முருகப்பெருமானை மனமுருக வேண்டும். காலை பூஜைக்கு பால் பாயாசம், இளநீர், கற்கண்டு ஆகியவற்றையும், நடுப்பகல் பூஜைக்கு சித்திர ஆடங்கள், இரவு பூஜைக்கு கல்கண்டு கலந்த காய்ச்சிய பால், கனி வகைகள், இனிப்பு பலகாரங்கள் ஆகியவற்றையும் தயாரித்து கொள்ள வேண்டும். காலையில் பரம்பொருள் முருகப்பெருமானை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளும் பூஜையாகும். இந்த குடும்பத்தில் உள்ளவர் மட்டுமே செய்தால் போதும். குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் ஒழிந்து குடும்பம் நலம் பெறும். இந்த பூஜை செய்வதனால் குடும்பத் தலைவர் அல்லது தலைவி பூஜை செய்யலாம். மற்றவர் முருகப்பெருமானுடைய நாமங்களை பாராயணம் செய்ய வேண்டும். முதலில் பரம்பொருள் முருகப்பெருமானை முனிந்துவிட்டு முதலாவதாக அவருடைய தமையன் விநாயகருக்கு பூஜையை செய்துவிட்டு எல்லோரும் வணங்க வேண்டும். கலசத்திற்கு கற்பூர தீப தூபம் காட்டிவிட்டு எல்லோரும் தேவி நாமங்களை கூறி வணங்க வேண்டும். அடுத்ததாக முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லி வணங்க வேண்டும். விளக்கிற்கு கற்பூர தீப தூபம் காட்டி வணங்கிவிட வேண்டும். அதன் பிறகு வீட்டிலுள்ள ஒவ்வொருவரும் கற்பூர தீப தூபம் காட்டி வணங்க வேண்டும். கற்பூரத்திற்கு தீபத்தை வீடு முழுவதும் முன்வாசல் பின்வாசல் ஆகியவற்றையும் காட்டிவிட்டு எல்லோரும் பீடத்தை வணங்கி பிரசாதங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். நடுப்பகல் 12 மணிக்கு சித்திரானங்களை நிவேதனமாக வைத்து விநாயகருக்கு பூஜை செய்ய வேண்டும். கலச பூஜை, விளக்கு பூஜை அனைத்தும் முருகப்பெருமானுடைய தோத்திரங்களை பாராயணம் செய்து முறைப்படி செய்ய வேண்டும். பின்பு எல்லோரும் கற்பூர தீப தூப ஆராதனை முடித்துவிட்டு வணங்க வேண்டும். இந்த பூஜையை மற்றவர்கள் கலந்து கொள்ளலாம். பிரசாதங்களை பிறருக்கு வழங்கிவிட்டு வீட்டில் உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். முக்கியமாக வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு பெண் குழந்தைகளுக்கு முதலாவதாக நிவேத்திய பிரசாதங்களை கொடுத்து விட்டு தான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இரவு 7 மணி அளவில் பூஜையை தொடங்கலாம். மாவிளை தோரணங்கள் கட்டப்பட்ட வாயிலில் அகல் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பீடத்தில் முருகப்பெருமானுக்கு வந்த வேல் மற்றும் எதுவாக இருக்கலாம். காலை பூஜைக்கு நெய், பகல் பூஜைக்கு நல்லெண்ணெயும் பயன்படுத்தலாம். இரவு கற்கண்டு கலந்த பால், பலகாரங்கள், கனி வகைகளை நிவேதன பொருட்களாக வைத்து முதலில் விநாயகர் பூஜையை முடித்து கற்பூர தீப தூபம் காட்டி எல்லோரும் வணங்கிய பிறகு கலச பூஜை செய்ய வேண்டும். பின்பு குத்துவிளக்கு பூஜை முருகப்பெருமானுக்கு பாராயணம் செய்ய வேண்டும். அடுத்து கற்பூர தீப தூப ஆராதனை முடித்துவிட்டு எல்லோரும் வணங்க வேண்டும். மற்றவர்கள் பிரசாதம் அளித்துவிட்டு வீட்டில் உள்ளவர் எடுத்துக்கொள்ளலாம். பூஜை செய்பவர் மூன்று விளக்கேற்றி புதிதாக வாங்கி வந்து ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கலாம். ஏற்றிய விளக்குகள் தரக்கூடாது. புதிதாக எண்ணெய்ப்படாத விளக்கை தானமாக கொடுக்க வேண்டும். முக்கியமாக முருகப்பெருமானை குல தெய்வமாக எண்ணி வழிபடுபவர்களுக்கு அவர்களுடைய குலம் தலைத்து அவர்களுக்கு வெற்றி வாகை கொடுப்பார். முருகப்பெருமானை வழிபடுவதால் அவர்களுக்கு இயல்பிலேயே அழகு, வீரம், வெற்றி அனைத்துமே கிடைத்துவிடும். ஒரு மனிதனுக்கு பகை அதிகமாக இருந்தால், பயத்தில் அவன் குடும்பத்திலேயே அதிக பிரச்சனை இருந்து கொண்டே இருந்தால் பயப்படாமல் நாங்கள் கூறும் இந்த பூஜை முறையை முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவதால் முருகப்பெருமானுடைய அருளால் எந்த ஒரு பகையும் வெல்லும் திறன் உங்களுக்கு வரும். வீட்டில் சுபிட்சம் பெருக வேண்டும் என்றால் முருகப்பெருமானை அனுதினமும் வழிபட்டு வந்தால் மன தூய்மை ஏற்பட்டு மன அமைதி பெறும். மன அமைதி பெற்றால் குடும்ப ஒற்றுமை கண்டிப்பாக பெருகும். குடும்ப வெற்றிக்கும் குடும்பம் தழைக்கவும் பரம்பொருள் முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதாவது ஞான கடவுளாகவும் கருதப்படுபவர் முருகப்பெருமான். முக்கியமாக பழனியில் முருகப்பெருமான் தனது ஆண்டி கோலத்தின் மூலம் குன்றின் உச்சியில் கோவில் கொண்டிருப்பதன் மூலமும் ஒரு உண்மையை போயிருக்கிறார். ஆனந்தமயமான ஆண்டவனை அடைய வேண்டுமானால் ஆன்மாக்கள் முதலில் பற்றை, அதாவது ஆசையை ஒழிக்க வேண்டும். பற்றை ஒழித்து நிலைக்க வேண்டும் என்றால் மனதை இறைவனிடம் செலுத்தினால்தான் முடியும் என்பதுதான் அந்த தத்துவம். பழனி மலைக்கு எதிரில் இடும்பன் மலை என்றும் அழைக்கப்படும் சத்கிரி, அதாவது சக்திகிரி காணப்படும். இந்த மலையை சுற்றி சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு கிரிவலம் முழுவதும் மிகவும் சிறப்புடையதாக இருக்கிறது.
முக்கியமாக அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றன. அபிஷேகம் செய்யப்பட்ட அந்த பொருட்கள் எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் சக்தி கொண்டவை என கருதப்படுகிறது. பழனி பஞ்சாமிர்தம் உலக புகழ் பெற்றது. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த முருகப்பெருமானை மனமுருகி வழிபட்டு வந்துவிட்டு, பழனியில் வளர்ந்துவிட்டு வந்துவிட்டு இந்த பூஜையை வீட்டில் தாராளமாக செய்து வழிபடலாம். முதலாவதாக விநாயகருக்கு பூஜை செய்துவிட்ட பிறகு இந்த பூஜையை கண்டிப்பாக தொடங்கினால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் ஒழிந்து குடும்ப நலன் பெறும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.